எல்லாருக்கும் வணக்கம். போன வாரம் நடந்த தக் லைஃப் படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் Kamalhashan என்ன பேசியிருந்தாருன்னா, தமிழ் மொழியிலிருந்து பிறந்ததுதான் கன்னட மொழி அப்படின்னு பேசியிருந்தாரு. இதை பத்தி பேசுனதால இப்ப என்னாச்சுன்னா, கர்நாடகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டம் வெடிச்சிருக்கு. என்ன நடந்ததுன்னு விரிவா பார்க்கலாம். மணிரத்ன இயக்கத்துல Kamalhashan நடிக்கக்கூடிய படம் தான் தக் லைஃப். இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா போன வாரம் வந்து தமிழ்நாட்டில் நடந்துச்சு. இது நடக்கும்போது பாத்தீங்கன்னா கர்நாடக சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கும் போதுதான் Kamalhashan என்ன பேசியிருந்தாருன்னா, தமிழ் மொழியிலிருந்து வந்ததுதான் கன்னட மொழியை பேசியிருந்தாரு. இதனால இப்ப கர்நாடகம் முழுவதும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய போராட்டம் வெடிச்சிருக்கு. அவருடைய உருவம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம சொல்லிக்கிறோம்ல திராவிட மொழின்னு சொல்லிட்டு தமிழ், அதே மாதிரி தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்த நான்கு மொழி வந்து இந்த நான்கு மொழியிலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து திராவிட மொழின்னு சொல்லிக்கிறோம். அப்படி இருக்கும்போது பெரிய பெரிய வரலாற்று அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உலகிலே மிக பழமையான மொழி சொல்றது தமிழ் மொழி, சமஸ்கிருதம், கிரேக்கம், எகிப்தியன், அப்புறம் சுமேரியன், அப்புறம் சீனம், அப்புறம் கிப்ரு, இப்படி ஒரு அஞ்சாறு மொழியும் வந்து பார்த்தோம்னா உலகிலே மிக பழமையான மொழி. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா இந்த மொழியெல்லாம் கிட்டத்தட்ட ஐயாயிரம் வயசும் வந்து ஐயாயிரம் வருஷம் வந்து பழமையான மொழிகள். அதுலேயும் தமிழ் மொழி பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான மொழி, பல நாடுகள் பேசக்கூடிய மொழி. இந்தியாவில் பேசிக்கிட்டு இருக்கோம், ஸ்ரீலங்காவில் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதே மாதிரி மலேசியா, சிங்கப்பூர், இந்த மாதிரி நாடுகள் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ திராவிட மொழியில மிக முக்கியமான மொழி வந்து தமிழ் மொழி. இந்த நாலு மொழிக்கும் மிக பொதுவான மொழியும் தமிழ் மொழி தான். வரலாற்று அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ராபர்ட் கால்டுவெல் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல சொல்லிட்டாரு, திராவிட மொழிகள முதன்மையான மொழி தமிழ் மொழி, கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகள் வந்து பழமையான மொழி அப்பயே சொல்லிட்டாரு. அது போல பார்த்தோம்னா ஈவெரா ராமசாமி, பெரியார் பெரியார்கள் அவரு, மறைமலை அடிகள், அகஸ்தியர் முனிவர், இவங்க எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா தமிழ் மொழி தான் இருக்கக்கூடிய மொழிகள்ல வந்து முதன்மையான மொழி சொல்றாங்க. அதுலயும் முக்கியமா திராவிட மொழிகள்ல முக்கியமான மொழின்னு சொல்றாங்க, தமிழ் மொழி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த மொழிகள் தான் வந்து தெலுங்கு, மலையாளம், கன்னடம் சொல்றாங்க. அது போல பார்த்தோம்னா எகிப்து, கிப்ரு, லத்தீன் லத்தீன் சீன மொழி, கிரேக்க மொழி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது, அதே மாதிரி ரெண்டாயிரம் வருடங்கள், மூவாயிரம் வருடங்கள் தான் பழமையான மொழி. இதே தமிழ் மொழி தான் ஐயாயிரம் வருடங்கள் வந்து பழமையான மொழி. இதனால என்னன்னா இந்த வரலாற்று தெரிஞ்சதுனாலதான் Kamalhashan வந்து சொல்லியிருப்பாருன்னா தமிழ் மொழியிலிருந்து தோன்றுறது கன்னட மொழி சொல்லியிருப்பாரு. இது அவர் மேல தப்பு இல்லை, அவர் படிச்சதுனாலதான் அந்த விஷயத்த வந்து அந்த வரலாற்று மூலியமா தான் அவர் சொல்லியிருக்காரு. இதனால பாத்தீங்கன்னா அவரு படத்தை வந்து திரையிட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நிறைய படங்கள்ல கன்னட மொழி படங்கள் வந்து ரிலீஸ் ஆகிட்டு நல்லா ஓடிட்டு தான் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏற்கனவே தமிழ் தமிழ்நாட்டுல இருந்து சத்யராஜ் நடிச்ச படம் பாத்தீங்கன்னா பாகுபலி படம் வந்து அங்க திரையிட மாட்டோம், நீங்க வந்து எங்க எங்களை எங்களை பத்தி தப்பா வச்சுன்னு சொல்லி மன்னிப்பு வச்சாங்க. அது போல பாத்தீங்கன்னா இப்ப Kamalhashan வந்து மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொல்றாங்க. அவர் மன்னிப்பு கேட்க தேவையில்லை, ஏன்னா அவர் உண்மையா தான் பேசிருக்காரு, பொய் பேசல. அப்புறம் எப்படி அவர் மன்னிப்பு கேட்க முடியும்? அவர் மன்னிப்பு கேட்க மாட்டாரு.